Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் சிகிச்சை உதவியாளர், அதாவது தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட், தரவு உள்ளீட்டாளர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், பல்நோக்கு பணியாளர், மல்டி பர்பஸ் ஒர்க்கர், தரவு உதவியாளர், டேட்டா அசிஸ்டன்ட், மருந்தாளுநர், ஃபார்மசிஸ்ட், இப்படி பல்வேறு பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். மாவட்ட நலவாழ்வு சங்கம், மருத்துவ மக்கள் நலவாழ்வுத்துறை, கோயம்புத்தூர் மாவட்டம், அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க, அதுக்கான கல்வி தகுதி என்ன, ஏஜ் லிமிட்டு, அந்த தகவலை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து consultant homeopathy doctor, minimum bachelor degree BHMS, இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. வயது 59 வரைக்கும் இருக்கலாம். ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் 40,000. அடுத்து வந்து கன்சல்டன்ட் ஆயுர்வேதா டாக்டர், இவங்களுக்கும் பிஏஎம்எஸ் இதுதான் கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. வயது 59 வரைக்கும் இருக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி 1. மாத சம்பளம் 40,000. கன்சல்டன்ட் யுனானி டாக்டர், இவங்களுக்கு பியூஎம்எஸ் கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. வயது 59 வயது வரைக்கும் இருக்கலாம். ஒரு வேகன்சி, மாத சம்பளம் 40,000. Consultant yoga and naturopathy doctor, இவங்களுக்கு பிஎன்ஒய்எஸ் கல்வி தகுதி இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான வயது வரம்பு 59. மொத்தமாக 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 40,000. அடுத்து தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட். ஸோ இந்த பதவிக்கு 59 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Diploma nursing therapist course for certificate issued by government of Tamil Nadu. So இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கு வேகன்சி வந்து மொத்தம் 4 கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 15,000. அடுத்து டிஸ்பென்சர் ஹோமியோபதி, இவங்களுக்கு வந்து வயது 59 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இவங்க diploma in pharmacy homeopathy integrated for certificate issued by government of Tamil Nadu. மொத்தமாக 3 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 15,000. ஓகே, அடுத்து வந்து டேட்டா அசிஸ்டண்ட். ஸோ இவங்க வந்து graduation computer application, IT, business administration, BTech, CS or IT, BCA, BBA, BSc IT. So இது மாதிரியான கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வந்து 59 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி 1. மாத சம்பளம் 15,000.
அடுத்து மல்டிபர்பஸ் ஒர்க்கர் யோகா நேச்சுரோபதி. இவங்க வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். மஸ்ட் ரீட் அண்ட் ரைட், எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். வயது 59. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. மாத சம்பளம் 8500. அடுத்து attender yoga and naturopathy, eighth pass, கல்வி வயது வரம்பு 59. நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு. மாத சம்பளம் 10,000. யூஎல்பி யூஹெச்என், ஓகே, இந்த பதவிக்கு வந்து 35 years or below இருக்கணும். Should have passed higher secondary school examination and 2 year ANM course approved by DPH. So இந்த கல்வி தகுதி இருந்தது அப்படின்னா இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் மொத்தமாக வந்து 48 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த பதவிக்கு சம்பளம் வந்து மாதம் 14,000. Accounts assistant, assistant cum accounts officer. So இந்த பதவிக்கு BCom, MCom having adequate computer knowledge with one year experience. So BCom, MCom பண்ணிவிட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். ஒரு வருட அனுபவம் இருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 35 வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 16,000. Assistant cum data entry operator DO, any degree with computer knowledge, one year experience. So வந்து கம்ப்யூட்டர் நாலேஜோட ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் எனி டிகிரி படிச்சிருக்கவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். வயது 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 13,500. ஓகே, இந்த நிபந்தனைகள் பார்த்தலாம். இந்த பதவிகள் தற்காலிகமானது. ஸோ வந்து பணியில் இணையும் போது பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அண்டர்டேக்கிங், 11 மாதத்திற்கு ஒப்பந்த கடிதம் அளிக்க வேண்டும். ஓகே, ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு சேர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 11 மாதத்துக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று கொடுத்து தான் நீங்கள் இந்த வேலைக்கு சேர்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், 219, ரேஸ்கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் 18. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பங்களை அனுப்புகிற மாதிரி இருக்கும். விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்ப படிவம் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியில் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த லிங்க்கில் போயிட்டு அஃபிஷியல் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணி அதை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். மேற்காணும் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் கீழ்கண்ட ஆவணங்கள் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். ஸோ விண்ணப்பத்தை வந்து முழுமையான தகவலை ஃபில்அப் பண்ணுங்கள். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும். கல்வி தகுதிக்கான சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ் நகல், சுய சான்றொப்பமிட்டு. ஸோ நீங்கள் அட்டாச் பண்ணக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்களே, அதாவது விண்ணப்பதாரரே கையொப்பமிட்டு நீங்கள் வந்து அதை சப்மிட் பண்ணணும். சாதி சான்றிதழ் நகல், சுய சான்றொப்பமிட்டு, இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை. ஸோ இது மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து அதில் ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து நமக்கு 22/10/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்னால் உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து சென்று சேர்ற மாதிரி பாருங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.